நம்ம சிடி போய் போடுவோம் மற்ற கம்பெனி கம்பேர் பண்ணும்போது இந்த ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரேட் இதுவரை யாரும் கொடுத்தது இல்ல அது நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ் இது வந்து லூஸ் ஆயில் உங்களுக்கு கிரிப் கிடைக்கும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆரோ பிளான்ட் மெம்பர் எனக்கு ஸ்பெஷல் அப்ளிகேஷனுக்காக நம்ம கொடுக்குறோம் இந்த மெகா இன்ஜினியரிங் கோய் கம்பெனி நம்ம எல் அண்ட் டி இந்த மாதிரி பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம தான் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்புறம் அதே மாதிரி நம்ம எல்லா பைப்புக்கும் வந்து லைஃப் லாங் வாரண்டி கொடுக்குறோம் கஸ்டமர் வந்து ஒரு சைஸ் கேட்டாங்கன்னா அந்த சைஸ் கேட்ட மாதிரி நீங்க பண்ணி கொடுப்பீங்க ஆமாங்க என்ன ரெக்குயர்மென்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆர்டர் வந்து வாங்கிட்டு நம்ம இம்மிடியேட்டா சப்ளை பண்ணிடுவோம் நம்ம கம்பெனி பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மயிலன் பிளாஸ்டிக்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட் இது வந்து லொக்கேட் ஆயிருக்கிறது வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சிலிங்க இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு வருஷமா கேரளாவில ரன் பண்ணிட்டு இருந்தோம் ஆமாங்க பதினஞ்சு வருஷம் ஓல்டு கம்பெனி இப்ப பொள்ளாச்சியில ஒரு பத்து வருஷமா ரன் ஆயிட்டு இருக்குதுங்க நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு விதமான பைப்ஸ் இப்ப பண்ணிட்டு இருக்கிறோம் கரெக்டா ஆமாங்க ஆமாங்க அதுல வந்து பாத்தீங்கன்னா மெயின் வந்து இது வந்து போர்வெல் கேசிங் பைப்புங்க இது வந்து யூபிவிசி ஆமாங்க அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா ஹெச்டிபி பைப்ஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டிலேயுமே வந்து பாத்தீங்கன்னா மினிமம் டுவெண்ட்டி எம்எம் பிவிசின்னு எடுத்தீங்கன்னா யூபிவிசில டுவெண்ட்டி எம்எம்மு அதுல இருந்து த்ரீ ஃபிஃப்டீன் எம்எம் வரைக்கும் ஆமாங்க அது வந்து பாத்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து நம்மளுக்கு வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் கேஜி வரைக்கும் கொடுக்குறோம் சரிங்களா அது வந்து வேரியஸ் ப்ரெஷர் ரேட்டிங் முந்நூத்தி பதினஞ்சாம் டயா வரைக்கும் கோயம்புத்தூர் மாவட்டத்துலயே

நம்ம இம்மிடியேட்டா சப்ளை பண்ணிடுவோம் அதே மாதிரி இதுல வந்து அந்த புளு கேசிங் சொன்ன பாத்தீங்கன்னா போர்வெல் போர்வெல் அப்ளிகேஷன் இதுல வந்து அஞ்சு இன்ஜில் இருந்து நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சு வரைக்கும் சரி மூணு வெரைட்டி இருக்கு சிஎஸ் பைப் இருக்கு சிஎம் பைப் இருக்கு சிடி பைப் இருக்கு ஆமாங்க சிஎஸ் பைப்னா லோயர் டெப்த்துங்க ஒரு இரநூறு அடி முந்நூறு அடி ஆமாங்க அந்த மாதிரி ஆமாங்க அந்த மாதிரி போர் டெப்த்துக்கு சிஎஸ் பைப் போடுவோம் அதே மாதிரி ஐநூறு அடி அறுநூறு அடி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிஎம் பைப் போடுவோம் ஆமாங்க அதுக்கப்புறம் அறநூறு அடிக்கு மேல போகும்போது ஆயிரம் அடி ஆயிரத்தி இருநூறு அடி ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது அடி வரைக்கும் வந்து நம்ம சிடி பை போடுவோம் ஆமாங்க ஆமாங்க அது வந்து டீப் வெல் பாயிண்ட் பாங்க இந்த சிடி பாயிண்ட் யூஸ் பண்றது எங்க என்னங்க மேக்சிமம் டெப்த் இருக்கிறது ஆமாங்க அதான் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது அடினு வச்சுக்கோங்களேன் ஆமாங்க சிடி பைப் தான் இல்ல அறுநூறு அடிக்கு மேல போச்சுனாலே சிடி பைப் போட்டோம்னா நம்மளுக்கு அட் வந்து பெட்டருங்க எந்த ஆமா பெயிலியர் எதுவும் வராது மத்த கம்பெனி கம்பேர் பண்ணும்போது இந்த ஆயிரத்தி நானூத்தி இது வரை யாரும் கொடுத்தது இல்ல நம்ம கொடுத்துருக்கோம் ஆமாங்க அது நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ் இது இதுதான் ரிப்பிட் பைப்புங்க இது வந்து லூஸ் ஆயில் இருக்குங்க ஆமாங்க ஆமாங்க எதுனா உங்களுக்கு கிரிப் கிடைக்கும் ஆமாங்க ஆமா இது வந்து ஆர்டினரி பைப்புங்க இது ரொம்ப லூஸ் சாயிலுக்கு யூஸ் பண்றது அதே மாதிரி இது ஹெச்டிபி பைப்புங்க ஆமாங்க இது ஹை டென்சிட்டி பாலியத்திலின் பைப்பு இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் பண்றவங்க அறுநூத்தி முப்பது வரைக்கும் பண்றோம் இது ஆல் கிளாஸஸ் இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் டைப் பைப்புங்க இது எங்க யூஸ் பண்றோம்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆரோ பிளான்ட் மெம்பரேனுக்கு ஸ்பெஷல் அப்ளிகேஷனுக்காக நம்ம கொடுக்குறோம் ஆமாங்க இது வந்து நல்ல வந்து உங்களுக்கு நல்ல குவாலிட்டி இருக்கும் நல்ல ரிஜிடிட்டி இருக்கும் அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஹெச்டிபி மல்டி லேயர் பைப்புங்க ஆமாங்க ஆமா மல்டி லேயரு இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கலர் வரும் இன்னர் அவுட் ஒரு கலர் வரும் இது வந்து சென்ட்ரல் ஒரு கலர் வரும் இது ஆமாங்க இதுக்கு வந்து மல்டி லேயர்ல என்ன நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ்னா நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரென்த் நல்லா கிடைக்கும் மத்தது கம்பேர் பண்ணும்போது இது வந்து பெட்டர் ஸ்ட்ரென்தா இருக்கும்ங்க அப்புறம் அதே மாதிரி நம்ம எல்லா பைப்புக்கும் வந்து லைஃப் லாங் வாரண்டி கொடுக்குறோம் ஆமாங்க ஆமா ஆமா அதனால வந்து நம்ம ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது பெட்டர் குவாலிட்டி இருக்கும்

அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் டில்லர்ஸ் இருக்கிறாங்க டில்லர்ஸ் எதுக்குன்னா இந்த கேசிங் பைப்பு ட்ரில்லர்ஸ் அவங்க வந்து ட்ரில்லர் சொல்லுவாங்க அது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் கான்ட்ராக்டர்ஸ்ங்க இந்த வாட்டர் போர்டு ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்களா அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கலாம் ஒரு ஃபைவ் தேர்ட்டி கான்ட்ராக்டர் நம்ம வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோம் மேக்சிமம் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம தான் இந்த மெகா இன்ஜினியரிங் கோயான் கம்பெனி இந்த மாதிரி பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து ஆமாங்க நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம் சரிங்க லொக்கேஷன் நம்மளோட ஹெட் ஆபீஸ் பாத்தீங்கன்னா கார்ப்பரேட் ஆபீஸ் வந்து திருச்சூருங்க கேரளா கேரளாவில் நம்ம ஃபேக்ட்ரி வந்து பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியில வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் பொள்ளாச்சியில கரியாஞ்செட்டிப்பாளையம் வால்பாறை மெயின் ரோட்ல நம்ம பேக்டரி வந்து லொகேட் ஆயிட்டு இருக்குதுங்க அது இல்லாம நம்ம வந்து ஃபர்தரா வந்து ஃபேக்டரி வந்துங்க

வால்பாறை மெயின் ரோடுங்க சமத்தூர் போஸ்ட் பொள்ளாச்சிங்கிறதுல வந்து ஃபேக்ட்ரிங்க நீங்க வந்து அங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அது வந்து நீங்க எப்போ வேணாலும் கண்டக்ட் பண்ணலாம் சரிங்களா உங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் இருந்தாலும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுப்போம் பெஸ்ட் ப்ரைஸ்ல நல்ல குவாலிட்டியா நம்ம பண்ணி கொடுக்கலாம் சரிங்களா நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கணும்னா ஸ்கில்ல தர நம்மளுக்கு கண்டக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்